Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் தனுசு ராசிக்கான ஆகஸ்ட் மாத 2024க்கான ராசி பலன்களை மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். தடைகளை தகர்த்தெறியும் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான ரிஷப ராசியில் செவ்வாய் பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உடல் நலனில் கவனம் தேவை. வாகனம் மற்றும் வீட்டிற்கான செலவுகள் அதிகரிக்கும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு ஏற்றம் தரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வரும் இழுபறி நிலை நீடிக்கும். நோய் தொற்று வர வாய்ப்புள்ளது. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது நன்மை பயக்கும். தேவையற்ற வாக்குறுதிகளை தவிர்ப்பது நன்று. மாணவர்கள் படிப்பில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். பொழுதுபோக்கு சாதனங்களை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். மனதில் புதுவித பயம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே தேவையற்ற செயல்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. முன்பை விட அதிக முயற்சிகள் தேவைப்படும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 10, 12 மற்றும் 2ஆம் பாவங்களில் விழுவதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் பேச்சில் தெளிவு பிறக்கும். செலவுகள் சுப செலவுகளாகும். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் வேலை சுமை மற்றும் பொறுப்புகள் அதிகரிக்கும். மூன்றாம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே பேச்சில் கவனம் தேவை. இளைய சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எந்த வேலையும் தள்ளி போடுவது அல்லது தாமதிப்பது தவிர்ப்பது நல்லது. நான்காம் வீடான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். வண்டி வாகனங்களை இயக்கும் போது வேகம் மற்றும் வித்தை காட்டுவதை தவிர்ப்பது நல்லது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை.
எட்டாம் வீடான கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் வக்ரம் பெற்ற புத பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் தேவையற்ற வீண் வம்புகள் வந்து சேரும். கவனம் தேவை. மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். கணவன் மனைவி இடையில் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனவே விட்டு கொடுத்து போவது நன்மை பயக்கும். ஆகஸ்ட் 17ஆம் தேதி சூரிய பகவான் ஒன்பதாம் வீடான சிம்ம ராசிக்குள் சென்று ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே தந்தை மற்றும் தந்தை வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். இதனால் வரை எதிர்த்து வந்தவர்கள் நட்புக்கரம் நீட்டுவார்கள். தன்னம்பிக்கை பிறக்கும். ஆகஸ்ட் 26ஆம் தேதி சுக்கிர பகவான் 10ஆம் வீடான கன்னிராசிக்குள் சென்று கேது பகவானுடன் இணைகிறார் மற்றும் குரு பகவானின் பார்வைப்படுவதால் வேலை செய்யும் இடத்தில் மேன்மை ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். ஆகஸ்ட் 3, 4 மற்றும் 30, 31ஆம் தேதிகளில் சந்திர பகவான் கடகராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே உணவு விஷயத்தில் கவனம் தேவை. வீண் விவாதங்களை தவிர்ப்பது இந்த நாட்களில் சாலச் சிறந்ததாகும். பணப்பரிவர்த்தனை மற்றும் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். தினம்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டு வர அல்லது பாராயணம் செய்து வர மனக்குழப்பங்கள் நீங்கும். புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாள் மற்றும் தாயாரை தரிசிக்க குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். மேலும் தினமும் காலையில் யோகா மற்றும் பிராணாயாமம் செய்து வர உடலும் மனமும் மேம்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உடல் மற்றும் மனதை திடப்படுத்திக் கொள்ளும் மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி, நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.